வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சாப்பாட்டு புழுங்கல் அரிசி வச்சு kaikari biriyani எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இதுக்கு எல்லா விதமான வெஜ் குருமா, கிரேவி, தயிர் பச்சடி இதெல்லாம் வச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்குங்க. இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட எடுத்துகிட்டு போகலாம். நார்மலாக நம்ம veg biryani செய்யும் போதுங்க பாஸ்மதி அரிசி, சீரக சம்பா அரிசி சேர்த்து செய்வோம். அது வந்து பச்சரிசி டைப்புங்க. இது வந்து நம்ம புழுங்கல் அரிசி சேர்த்து செய்திருக்கிறதுனால இது வேற ஒரு சுவையில் நல்லாயிருக்கும். இந்த காய்கறி சாப்பாடு செய்யறதுக்குங்க 2 டம்ளர் சாப்பாட்டு புழுங்கல் அரிசி தாங்க எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் 2 டம்ளர் எடுத்திருக்கேங்க. இது வந்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா 2-3 டைம் கழுவிட்டு ஊற வச்சுருக்கேங்க. அரிசி ஊறட்டும். ஒரு டம்ளர் அரிசிக்கு சாப்பாட்டு அரிசிங்கிறனாலேங்க சாப்பாட்டு புழுங்கல் அரிசிக்கு 2.5 கப் தண்ணி வச்சுக்கலாங்க. ரொம்ப உதிரி உதிரியாக வேணும்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணியும் கூட வச்சுக்கலாம். 75 கிராம் பக்கம் சின்ன மீல் மேக்கர் எடுத்துங்க. நார்மல் பச்சை தண்ணியில் 15 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். தாளிச்சு விடுறதுக்குங்க 100 மில்லி எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க சிறுதுண்டு பட்டை, 4-5 கிராம்பு, 4 ஏலக்காய், சின்னதாக ஒரு அன்னாச்சி பூ, 2 பிரியாணி இலை. இது நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க, போட்டுக்கலாம். இப்பெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட 2 பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இது லேசாக செவந்து வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட 3 பச்சை மிளகாய், இது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட பெரிய சைஸில் 2 நாட்டு தக்காளி. இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. தேவையான மசாலா பொருள் எல்லாமே சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள். அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகாய் தூளாகட்டும் பச்சை மிளகாகட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா பொடி சேர்த்து வதக்கி விட்டுட்டோங்க. இது கூட ஒரு கைப்பிடி புதினா தழை, அரை கைப்பிடி மல்லித்தழை. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ பீன்ஸு, கேரட் எல்லாமே ஒரு கப் அளவுக்கு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதையும் சேர்த்துக்கலாம். 15 நிமிஷம் ஊற வச்சு 75 கிராம் சோயாவை நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ காய்கறி எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ காய்கறி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இது கூட 1 கப் அரிசிக்கு 2.5 கப் தண்ணி, 2 கப் அரிசிக்கு 5 கப் தண்ணி எடுத்துருக்கேங்க. சேர்த்துக்கலாங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வர ஆரம்பிக்கட்டுங்க. அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி கொதி வர ஆரம்பிக்குதுங்க. இப்போ ஊற வச்ச அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு கரிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா சாப்பாட்டுக்கு சரியான விதத்தில் உப்பு இருக்குதுன்னு அர்த்தங்க. கொஞ்சம் பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கணும். இதுக்கு கொஞ்சமாக உப்பு பத்தலைங்க, உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை எலுமிச்சம்பழ சாறு பிழிஞ்சு விட்டுக்கலாம். குக்கரில் ஹை ஃப்ளேமில் 3 விசில் வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுக்கலாம். இப்போ குக்கரில் ஹை ஃப்ளேமில் 3 விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்க்கலாம். நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. இப்போ எல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்துட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ அருமையான சுவையில் புழுங்கல் அரிசி வச்சு veg biryani சுவையாக செய்திருக்கேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.